ஸ்ரீ முருகனில் சிவன் வேடத்திற்கு ஒப்பந்தம் செய்யப்பட்ட நான் அதில் நடனம் ஆடுவதற்காக குறைந்தது மூன்று நான்கு மாதங்கள் நடனப் பயிற்சியைப் பெற்ற எனக்கு நடன ஆசிரியராக பணியாற்றியும் ஆசான் என்று எல்லோராலும் அழைக்கப்பட்டவருமான திரு கே ஆர் குமார் அவர்களை எனக்கு உடன் பிறவா அண்ணனாக பெறக் காரணமாயிருந்த படம்தான் தட்சயக்யம் இங்கும். எனக்கு வேலை வாங்கிக் கொடுத்த இயக்குனர் திரு ராஜா சந்திரசேகர் அவர்களே. அந்த படத்தை இயக்கும் பொறுப்பிலிருந்து அவர் விலகிக் கொள்ளும்படி நேரிட்டது. ஆனால் நான் அந்த வேடத்தில் நடித்தே ஆக வேண்டும் என்று என்னை வற்புறுத்தி நடிக்கச் செய்து மகிழ்ந்தவர் அவர். இந்த படம் முடிவதற்குள் எத்தனையோ விபரீதங்கள் ஏற்பட்டன. கலைவாணரும் ஸ்ரீ முருகனாக நடிக்க இருந்த ஏழிசை மன்னன் எம் கே தியாகராச பாகவதர் அவர்களும் குற்றவாளி என்று கைது செய்யப்பட்ட நேரம் அது. பாகவதருக்கு பதில் திரு ஹொன்னப்ப பாகவதர் நடிக்கும் நிலை உருவாக்கப்பட்டதும் அந்த படத்தில்தான். என்னைவிட வயதில் மூத்த திரு ஹொன்னப்ப பாகவதருக்கு தந்தையாக நான் நடிக்கும் வாய்ப்பு அதையும் எனக்கு அவர்களோடு நடிக்கும்போது ஏற்பட்ட மகிழ்ச்சி சொல்லத்தரமன்று.